மாப்பிள்ளைய பாருங்க, முன்னுக்கு இருந்ததுக்கும் இப்போ கொஞ்சம் லிப்ஸ்டிக்கும் போட்டு சின்னதாக ஒரு மேக்கப் ஒன்று செஞ்சு செஞ்சு ஒரு வித்தியாசமாக விட்டுக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறேன்டா, எங்களுடைய வீட்டை தையல் அறைக்கு தான் வந்து நிற்கிறேன். ஆனால் தையல் காணொளி ஒன்றும் பகிர்ந்து கொள்ளையில் விழுந்துட்டு கேட்டேன். அது சரி காற்றுக்கு ஆடிக்கொண்டு நிற்கிறேன் எடுத்து விட்டான், அது விழுந்துட்டு சரி அது இருக்கட்டுக்கும். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் வீடியோ தொடர்ந்து வரும். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் என்னுடைய கல்யாண ஆல்பம் தான் வந்து பார்க்க போகிறோம். அப்போ நாங்கள் வந்து அதை பார்க்குறதுக்கு போவோம் வாங்க. சரி, இதுதான் வந்து என்னுடைய கல்யாண ஆல்பம். அப்படி ஒரு சூக்கேஸ் மாதிரி செஞ்சு தந்திருக்கணும். அப்போ நாங்கள் உள்ளுக்க ஒரு திறந்து முன்பக்கத்தை காட்டி போட்டு பிறகு ஃபோட்டோஸை காட்டுறேன். சரி, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்னுடைய ஆல்பம் பாருங்க. அது சரி, நாங்கள் உள்ளுக்க போயும் பார்ப்போம். அப்போ நான் என்ன காட்டாமல் ஃபோட்டோஸை மட்டும் காட்டி எடுப்போம். என்ன சரி, ஓகே. எங்கள்ட ஆல்பம் வந்து பாருங்க, அப்படியே பேர் எழுதி கிடக்கு முன்னுக்கு, அப்படியே டேட்டுமே வந்து எழுதி இருக்கு. இங்கால எங்கள் ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோவும் வந்து விட்டு கிடக்கு. அப்போ நாங்கள் உள்ளுக்கு அப்படியே போய் பார்ப்போம். உள்ளுக்க முதல் பக்கம் இப்படித்தான் வரும்.
தம்பிக்கு இந்த பேன் தம்பிக்கு இந்த காட்டுங்க.
ம் ஓ
தம்பிக்கு இந்த காட்டுங்க.
ஓ ரைட். இதுதான் எங்கண்ட ஆல்பத்தின் முதல் பக்கம். ஹாப்பி வெட்டிங் என்று எழுதி எங்கண்ட டேட் வந்து போட்டிருக்குது. பிறகு அவர் தன்னுடைய நம்பர் வந்து போட்டிருக்கிறார், ஃபோட்டோ எடுத்த வச்ச நம்பர்.
நான் கேக்க பெற்றவன் இத்தா.
சரி, அடுத்ததாக வந்து எங்கள் ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோவுமே வந்து இருக்குது. அதுக்குள்ள என்ன பெம்பலன்னு சொல்லி சொன்னால் டித்திக் பக்கத்தில் இருக்கிறார். தன்னை பிறந்தநாள் ஆல்பத்தையும் ஒருக்கா காட்டட்டாமன்னு சொல்கிறார். அப்போ நாங்கள் அவற்றை ஆசைக்காக அந்த ஆல்பத்தையுமே வந்து காட்டுறோம். கோடு கோடாக தெரியுது, அது நான் இதில் தெரியுது, ஃபோட்டோவில் அப்படி இல்லை, கேமராவுக்கு அப்படி தெரியுது போல இருக்குது. அப்போ நாங்கள் அடுத்த ஃபோட்டோ வந்து பார்ப்போம். அடுத்த ஃபோட்டோ வந்து மாப்பிள்ளையின் அப்பா அம்மா வரவேற்புக்கு அதில் முன்னுக்கு நிற்கணும். அப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா அவியல் தான் நிற்கணும். அப்படி அடுத்தது மாப்பிள்ளையை வச்சு ஃபோட்டோ எடுத்தது. பொம்பளை வழுக்கிட லேட்டாக போச்சு. அப்போ மாப்பிள்ளையை வழியால் வச்சு நிறைய ஃபோட்டோ எடுத்ததா முன்ன அவற்றையெல்லாம் சேர்த்துக்கிடாங்க பாருங்க.
அப்படி அடுத்ததுமே வந்து அவருடைய ஃபோட்டோஸ் தான். அடுத்தது வந்து பெரிய ஃபோட்டோவாக எடுத்திருக்கணும் பாருங்க. அப்படி அடுத்ததுமே வந்து அவருடைய ஃபோட்டோ தான். ரைட், அடுத்தது என்னையுமே வந்து வழுக்கெடுத்தி வழியால் வந்தாச்சு. அப்போ இதுதான் வந்து எங்களுடைய மாலை, தாலி, மோதிரம், மட்டி எல்லாம் இதுக்கே இருக்குது. அப்போ சாமி அறைக்கு வச்சு எடுத்தது. என்ன கவலைன்னு சொல்லி சொன்னால் எங்கண்ட அம்மா அப்பா இல்லைன்றதான் வந்து ஒரே ஒரு கவலை.
அப்பா அம்மா இந்த பாருங்க அப்பா அம்மா.
ஆ அதுவும் சரியா போட்டது. அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் இல்லை.
இந்த அப்பா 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 காட்டுவேன்.
அப்போ மனசில் எப்பயுமே இருப்பினம். ஓ அவர் வந்து அப்பப்பாவை காட்டுறார், அப்பப்பா பார்க்கட்டும்.
அப்பா அப்பா
அப்போ இது யார்?
சித்தா
சித்தா. இது
அப்பம்மா
ம் சரி. இதுவுமே வந்து எங்கண்ட ஒரு அண்ணா தான். அப்படி அண்ணா அவர்கிட்ட வைஃப் அண்ணி அப்படி இஞ்சால நாங்கள் நிற்கிறோம்.
அப்பம்மா.
ஓ இஞ்சால அப்படி என்ன வழுக்கெடுத்தி போட்டு என்ன ஒவ்வொரு போஸ்ட் கூட எங்கே ஃபோட்டோவில் எடுத்து பழக்கம் இல்லை தானே, சும்மா ஒவ்வொரு இதுகளில் வச்சு சொல்ல சொல்ல பார்த்து எடுத்ததான்.
இந்த சித்தா சித்தா
அப்போ அப்படி அடுத்ததுமே வந்து பின்னுக்கும் எல்லாம் எடுத்து எடுத்திருக்கணும்.
இந்த சித்தா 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 சித்தா
ஓ இதுவுமே வந்து ஒரு அழகான ஒரு புகைப்படம். என்ன ரித்திக்?
சித்தா.
ரைட், இதுவுமே வந்து அப்படியே காதில் பிடிச்சி கொண்டு இல்லைங்கோ, திரும்பி இல்லைங்கோ, காப்பை தொடுங்கோ, அப்படி தொடுங்கோ, இப்படி தொடுங்கோன்னு சொல்லி அப்படியே இஞ்சாலையும் வந்து எடுத்திருக்கணும். பிறகு அப்படியே நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துட்டு நேரமாச்சுன்னு சொல்லி போட்டு கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போய் அதில் முன்னுக்கு வச்செடுத்த ஃபோட்டோ இது. அப்புறம் இங்கே இது வந்து ஐயர் அங்கே விளக்கெல்லாம் கொளுத்தி தீபம் காட்டிட்டு எங்களை கும்பிட தந்தவர். இது வந்து எங்கண்ட அர்ச்சனை தட்டு. இதுதான் அந்த உள்ளுக்க இந்த சாமி. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா எங்கண்ட தாலியை வந்து இதில் பெருசாக ஒன்று போட்டு கிடக்கு ஃபோட்டோவா. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஐயர் அந்த மாலைகள் அதெல்லாம் கொடுக்குறார். இஞ்சால இந்த தாலி கட்ட நிகழ்வு நடக்குது. இது அடுத்த ஒரு ஃபோட்டோ உண்டு, அவரை பிடிச்சு கொண்டு நிற்க சொல்லிட்டு எடுத்த ஒரு ஃபோட்டோ. அப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் மாலை மாத்துகிற ஃபோட்டோ. இது மட்டி போடுறது. இது ஐயருக்கு அந்த இது கொடுக்குறது. ஐயருக்கு பார்த்தீங்கன்னா தட்சணையாக கொடுக்குறது அரிசி மரக்கறிகள் எல்லாம் வேண்டி கொடுக்குறோம் நாங்கள். அப்படி எங்கால மட்டி போடுற ஃபோட்டோஸ். அப்படி எங்கால அந்த கண்ணாடி பார்க்க சொல்லி எடுத்த வினம் பொறுங்க ஒன்றுண்டா பார்ப்போம்.
இந்த பாருங்க
அப்படி எங்கால அர்ச்சனை தட்டு எங்கள்கிட்ட தார ஐயர் எல்லாம் முடிச்சுட்டு இதில் வந்து என்ன செய்கிறோம், ஆ தீர்த்தம் தந்தவர். அப்போ குடிக்கிறோம் தீர்த்தம். அப்படி அடுத்ததுமே வந்து ஒரு ஃபோட்டோ தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு எடுத்தது. மாப்பிள்ளைய பாருங்க முன்னுக்கு இருந்ததுக்கும் இப்போ கொஞ்சம் லிப்டிக்கும் போட்டு சின்னதாக ஒரு மேக்கப் ஒன்று செஞ்சு செஞ்சு ஒரு வித்தியாசமாக விட்டு கிடக்கு.
இந்த பாருங்க.
அப்புறம் இஞ்சால பார்த்தீங்கன்னா இது எல்லாம் முடிஞ்ச அப்புறம் எடுத்த போலோட வீட்டை வந்த அப்புறம் எடுத்த ஒரு ஃபோட்டோ.
இது கோயிலில் வச்சு எடுத்தது இல்லை, அந்த தச்சன் அந்த இது போடுறது. அப்படி அருகரிசி எல்லாரும் போடி நம்ம எங்களோட சொந்தக்காரர் அப்படி எல்லாரும் இங்கால பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நிற்கணும். இவா வந்து என்னுடைய ஃப்ரெண்ட், என்னோட படித்தவா, இவாவுமே வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் தான். எல்லாரும் சொல்லி வந்தவினம் கொஞ்சம் பேர். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா இவாமே வந்து என்னுடைய ஃப்ரெண்ட், இவாவும் இவாவும் ஃப்ரெண்ட், மற்ற சொந்தக்காரர். அப்படி எங்காலையும் வந்து கொஞ்சம் பேர் நிற்கணும், எல்லாரும் சொந்தக்காரர் தான். இதுவுமே வந்து இது ரெண்டுமே என்னுடைய ஃப்ரெண்ட், மற்ற இவியல் சொந்தக்காரர். இங்காலையுமே வந்து எங்கள் எல்லாரையும் ஒரு தனித்தனி எடுங்கொண்டு சொல்லி என்னோட கூட படித்த பிள்ளைகள் எல்லாம் வந்து தனித்தனி எடுங்கொண்டு சொல்லி ஃபோட்டோஸ் எடுத்து நாங்கள். அப்படி இதுவுமே வந்து இது சன்னதி கோயில், இது வேண்ட அவற்றை ஊரில் உள்ள ஒரு கோயில். அப்போ நாங்கள் எல்லா கோயில்களுக்கும் தேங்காய் உடைச்சி கும்பிட்டுட்டு தான் வந்து நாங்கள். இதுவுமே வந்து அவற்றை ஊரில் உள்ள ஒரு கோயில் தான், இதுவும் அந்த கோயில் தான். அப்படியே பிறகு உள்ளுக்க வந்தோடனே மாலாத்தி எடுத்து பொட்டெல்லாம் வச்சு வரவேற்றவினும். பிறகு அப்படி அங்கால பார்த்தீங்கன்னா ஆ காலுக்கு தண்ணி ஊற்றி ப கூப்பிடுவேன். காலுக்கு தண்ணி ஊற்றி பிறகு இது சாமி ரேக்க கூப்பிட்டு அப்புறம் இது விளக்கு வச்சது, மாலை போட்டு வரவேற்றது. அப்படியே வந்து நாங்கள் சாமி ரேகை வந்துட்டு அப்படி எல்லா கர்மங்களையும் முடிச்சு கொண்டு அப்படியே அங்கால கொஞ்சம் ஃபோட்டோவிலும் எடுத்து போட்டு என்ன பாருங்க, அப்படியே கிரீம் இல்லாமல் அப்படியே ஒரு பலூன் மாதிரி கிடக்கு என்ன முகத்தை பார்த்தீங்கன்னா. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா என்னுடைய உறவுகள் வந்து நிற்கணும் பாருங்கோ. உங்களுக்கும் தெரிஞ்சாக்களா இருக்கும் சில வேளை அவையிலுமே வந்து சேர்ந்து எடுத்த வேணும். ஒரு கொஞ்சம் பேர் தானங்கண்ட சைட்டால் வந்த வேணும். அவையிலையுமே வச்சு கொஞ்சம் போட்டோவில் எடுத்த வேணும். போட்டோக்கு அவைய கோயிலுக்கு வரையில வீட்டை தான் வந்த வேணும். அப்போ அவையையும் வச்சு போட்டோ எடுத்து இது எங்களுக்கு சாப்பாடு தீத்துற உள்ளுக்க சாப்பாடு சாப்பிட்டு நாங்கள் விடுங்க. அப்படியே எங்கால ஓ இதுவும் எங்கண்ட சொந்தக்காரரும் நிற்கணும், அவற்றை சொந்தக்காரரும் நிற்கணும். அப்படி எல்லாரும் போட்டோவில் எடுத்து போட்டு அடுத்ததுமே வந்து இது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிரேம் ஒன்று தந்த வேணும். இந்த பிரேம் தான் பாருங்க. அது உள்ள கிடக்கு எல்லாம் வீடு கட்டின அப்புறம் நாங்கள் ஒன்று எல்லாம் மடுவ எல்லாம் அடிச்சு விடணும். ரைட், அடுத்தது வந்து கலர்ஃபுல்லான ஃபோட்டோகள். சிரியுங்கோ அப்படி செய்யுங்கோ இப்படி செய்யுங்கோன்னு எல்லாம் எடுத்த ஒரு ஃபோட்டோகள். தெரியலை கேமராக்குள்ள வடிவா. ம் ம் பிறகு அப்படியே சும்மா நில்லுங்கோ நில்லுங்கொண்டு எடுத்ததான் ஒவ்வொரு ஒரு ஃபோட்டோவா. அப்போ அதுகளையுமே வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
இது வந்து நாங்கள் பிடிச்ச பந்தல், சும்மா நார்மலாக கேக் கட்டிங்க்கு சும்மா நார்மலாக ஒன்று பிடிச்ச நாங்கள். அப்போ அது அதில் தான் இருந்தெல்லாம் ஃபோட்டோ கொஞ்சம் எடுத்து நாங்கள். சரி, அடுத்த ஃபோட்டோஸ் கேக் கட்டிங் ஃபோட்டோ. இதுதான் எங்கண்ட மோதிரம், மாற்று மோதிரங்கள். இது நாங்கள் எடுத்த கேக், சுபாஷ் பேக்கரிலான் எடுத்து நாங்கள் கேக். அப்படி இஞ்சால கேக் கட்டிங் ஃபோட்டோ இருக்குது. இஞ்சால எங்கண்ட உறவுக்காரர் தான் எல்லாரும் நிற்கணும் கொஞ்சம் பேர். இஞ்சாலையும் இவையிலுமே வந்து கேக் கட்டிங் நின்று மற்ற சொந்தக்காரர் வந்து போட்டினம். இவை எல்லாரும் நின்றவினம் கேக் கட்டிங் நின்று ரெஜிஸ்டர் எழுத்துல போய்க்கே வந்தவினம் எல்லாம் சேர்ந்து. அப்போ எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொரு ஃபோட்டோ ஞாபகம் எடுத்து வச்சுட்டு போனது. இதுதான் வந்து எங்கண்ட எழுத்து ரெஜிஸ்டர். அங்கே போய் எழுதினாங்கள். தாலி கட்டி போட்டு அங்கே போய் எழுதி இதை தந்து போட்டு வேண்டி வச்சுட்டு பிறகு ஒரு நாள் கால் பண்ணி கூப்பிட்டு தந்தவர். இது ரெண்டுமே வந்து நாங்கள் எங்கள்கிட்ட ஃபோனில் எடுத்துகிட்டு கொடுத்த ஃபோட்டோஸ். அப்போ அது வந்து கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. அவ்வளோதானோ ஆ பின்னுக்கும் வருது. ரைட், இதுவுமே வந்து எங்கண்ட ஒரு ஃபோட்டோ தான். இதை எடுத்த அப்புறம் மாப்பிள்ளைக்கு என்ன கவலைண்டா சப்பாத்தை போட்டிருக்கலாம்னு சொல்லி நார்மலாக ஃபோட்டோ எடுக்க பார்த்தீங்கன்னா சப்பாத்தை யோசிக்கலை. எடுத்த அப்புறம் ஃபோட்டோ ஆல்பம் வந்த அப்புறம் நான் நான் போட்டிருக்கலாமே என்ற ஒரு யோசனை ஒன்று வந்ததாம் அவருக்கு. அப்போ எனக்கு வந்து கால் தெரியலை, என்ன சட்டை ஃபுல்லாக இருந்த நாடி அப்போ அப்படியே எடுத்தது. ரைட், அவ்வளோ தானே எங்கள்ட ஆல்பம், சின்ன ஒரு ஆல்பம் தான். சரி, என்னுடைய ஆல்பம் அவ்வளவுதான், ஒரு சின்ன ஒரு ஆல்பம். அதில் எங்கண்ட உறவுக்காரர் எங்கண்ட குடும்பத்தார் இல்லைன்று தான் ஒரு கவலை ஒழிய மற்றபடி ஒரு குறையும் இல்லாமல் நான் திருமணம் நடந்தறியது. அப்போ அதை நான் உங்களோட பகிர்ந்தோன்னா சித்திக்குமே வந்து தன் பிறந்தநாள் ஆல்பத்தை ஒருக்கா காட்டட்டாமன்னு சொல்லி சொன்னார். ஆல்பத்தை போய் பார்த்தா ஆல்பத்தை காணல, அது எங்கே அலுமாரிக்க வச்சது எங்கே வைபட்டு பொருளுக்கு. அப்போ அதையுமே வந்து நாங்கள் ஒருக்கா தேடி எடுத்து போட்டு காட்டணும். அதுக்கிடையில தேடிக்கொண்டு நிற்க இங்கே எனக்கு வேர்த்தொழுகி இப்பயே வேர்த்தொழுகிட்டு இன்னும் போய் தேடிக்கொண்டு நிற்க நல்லா இதாண்டி இப்போ வேர்த்து போடுமான்னுட்டு அதை சரி புற ஒரு நாளை காட்டுவோம் ஆசைக்காக. அப்படி அங்கால பாருங்க, எங்கண்ட வாழைகளுக்கு பின்னால் அந்த காணிக்கை தான் மரம் வெட்டினம். அப்படி எங்கண்ட வீட்டையுமே எங்கண்ட அந்த காணிக்கையுமே வந்து விழுந்து ரீப்புகள் எல்லாம் உடைஞ்சிட்டு போலாங்கடாக்கு போயிருக்கா பார்க்க வேணும். காணிக்கையும் வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இங்கே அப்படி இங்கே தான் நிற்கிறோம். அவைகளையும் கவனித்து கவனித்து அப்போ இஞ்சால் சைட்டு மரங்கள் வெட்டி போட்டுனா அப்போ இஞ்சால் அப்படியே விழுந்துட்டுது.
பார்ப்போம் என்னென்ன உடஞ்சோ தெரியலை, போய் பார்க்கணும். எடுத்து பார்த்தா தந்து அவ தூக்கினா அப்புறம் தான் தெரியும். பெரிய கொப்போல விழுந்தது, அப்போ பெருசாக தெரியலை. எங்கண்ட சைட்டு மரங்களை அப்படியே வெட்டிட்டு நம்ம போல அங்கடாக்கு புல்லு அப்படியே. அப்புறம் இப்போ அங்கால பின் சைட்டு வெட்டி கொண்டிருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா அடித்த காற்றுக்கு எங்களுக்கு இந்த முறை ஒரே ஒரு வாழை தான் சேதமாக போயிட்டு, இந்த வாழை வந்து பெரிய ஒரு குழியோட நின்று அப்படி அங்கால மதிலுக்கு அங்காலே விழுந்துட்டுது. அப்போ அந்த குழி அங்காலடாக்கு நான் காட்டுறேன்னு பொறுங்கோ. அப்படி இங்கே பாருங்க, உங்கண்ட ஜிமிக்கியை பாருங்கோ. இவ தான் வந்து எங்கண்ட ஜிமிக்கி பூனை பார்க்குறா சொன்னோன்னும். இவ வந்து இந்த கதிரையில் வாழைக்குள்ள எடுக்கிறக்காண்டி ஒரு கதிரை இதில் வச்சுக்கிட்டாங்களா, ஆள் வந்து இதில் குளிர்மையாக படுத்து கொண்டிருக்கிறா. அப்போ நான் வாங்க வாழைக்குழியை ஒருக்கா காட்டுறேன். இதுதான் எங்கண்ட வாழைக்குலை, முறிஞ்சு விழுந்த வாழைக்குலை. இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தாலும் இல்லை முத்தி பழுத்திருக்கும் போல், அது காற்றுக்கு முறிஞ்சிட்டு. அப்போ நாங்கள் அதை வெட்டி வச்சிருக்கிறோம். அதுவுமே வந்து இன்றைக்கு மரம் வெட்ட வந்த நாடு தான் அந்த கேட்டை திறந்த வினம். அப்போ வெட்டி தந்த வினம் வேண்டி நாங்கள் கூப்பிட்டு சொன்னாங்க ஒருக்கா வெட்ட போகிறோம்னு சொல்லி அவையே வெட்டி தந்த வினம் இன்னும் வேண்டினது. அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கம்பி ஒன்று நட்டு மேலே வெள்ளை சீலை ஒன்று கட்டி கிடக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்கண்ட கதவு வந்து அப்படியே காற்றுக்கு திறந்தோம்னு சொல்லி சொன்னால் அப்படியே போயிடுது. போய் அப்படியே பிச்சு கொண்டு அங்கால போகிற மாதிரி போகுது. அப்போ நாங்கள் ஒரு மறைப்புக்காண்டி மறைப்பு கண்டேன்னு ஒரு அந்த கதவை தடுக்கிறதுக்காண்டி இதில் வந்து இதை கட்டி விட்டது, கம்பியை இதாண்டி விட்டது. கம்பின்ற கூர் வந்து கதவுல இதாண்டி பெயிண்ட் உரிய பார்க்குது. அப்போ நான் வந்து இதில் ஒரு துணி கிடந்து இதை அப்படியே கட்டி விட்டேன் நான். அப்போ அதுவுமே வந்து இதில் கட்டி கிடக்குது. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு, மேலே கொக்கத்தடியை போட்டு ரெண்டு குலை இழுப்பம்னு சொல்லி போட்டு இழுக்கிற கொக்கத்தடியை போட்டால் கொக்கத்தடி போய் சரி போட்டது. கீழே அந்த தடி மட்டும்தான் கையில் வந்தது. அப்போ அதுவுமே வந்து மேலே சரி போய் கிடக்குது. அவள் இது வந்து யார்ட்ட தலையை பதம் பார்க்கறது இல்லை. தட்டி தட்டி பார்த்தேன்னா அது வார பிளான் இல்லை. நேற்றைக்கு இந்த தென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய இன்னொரு அளவான தேங்காய்கள் பழுத்து போய் கிடக்குது. அப்போ இது காற்றுக்கு கீழே விழுந்தா பிள்ளைகள் நிற்கிற இடங்கள்ல அப்புறம் கரைச்சிலன்னு சொல்லி போட்டு அதை பிடுங்கினது. பிடுங்கிட்டு வச்ச கொக்கத்தடியை நான் நாட்டுக்கு ரெண்டு குழா பிடுங்க மேலே நல்ல உச்சத்தில் போட்டு பிடுங்கி விட்டா அது கலண்டு இந்த தடி மட்டும்தான் கீழே வந்து கிடக்கு தடி. அவள் கொக்கை தடி மேலே கிடக்குது. பார்ப்போம் எப்படியாச்சும் எடுக்கத்தான் வேணும். என்ன இதால் ஆக்கள் போய் வரைக்க தலையில் விழுந்தாலும் வந்துட்டு எடுக்கத்தான் வேணும். அப்படி நல்லா காற்றடிச்சு கொண்டு இருக்குது. மரங்களும் வந்து அப்படி ஆடி அசைஞ்சு கொண்டு இருக்குது. சரி, இவ்வளவு தான் வந்து என்னுடைய காணொளி, இவ்வளவு தான் எடுக்கிறமா இருந்தது இன்றைய நாள். அப்போ அது நான் என்னுடைய ஆல்பத்தையும் அப்படி என்னுடைய நடந்த சின்ன சின்ன விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். அப்போ இந்த காணொலியை நீங்களும் முழுமையாக பாருங்க. பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்போ நான் காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். நாளைக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களோட சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் மிதுசா. நன்றி உறவுகளே.